கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. துரோகத்தின் நிழல்.
வீரசேகரன், அந்த பெயர், அந்த முகம் ஒரு பிக்குவின் வேடத்தில் ஆதவனின் மனதில் ஒரு பெரும் புயலை கிளப்பியது. அவன் எதிரி, அவன் போட்டியாளன் இப்போது ஒரு தேச துரோகியாக, ஒரு கொடிய சதியின் சூத்திரதாரியாக அவன் கண் முன்னே அவன் வேட்டையாடும் அதே களத்தில் நின்று கொண்டிருக்கிறான். இது எப்படி சாத்தியம்? கங்கை கொண்ட சோழபுரத்தில் மன்னரின் நேரடி கண்காணிப்பில் இருந்தவன் எப்படி தப்பித்து கடல் கடந்து இங்கே வந்து ஒரு பௌத்த பிக்குவாக உலவ முடியும்? இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில்தான் இருக்க முடியும். அவனுக்கு அரண்மனைக்குள்ளேயே மிக உயர்ந்த இடத்தில் ஒருவன் உதவி செய்திருக்க வேண்டும். அவன் தந்தை படைத்தலைவர் ராஜசிம்மரின் துணையின்றி இது நடந்திருக்க வாய்ப்பில்லை. சோழ தேசத்தின் பாதுகாப்பு அரண் வெளியிலிருந்து மட்டுமல்ல, உள்ளிருந்தும் அரிக்கப்படுகிறது என்பதை ஆதவன் வேதனையுடன் உணர்ந்தான். அவன் தன் குழுவினருடன் இந்த அதிர்ச்சிகரமான செய்தியை பகிர்ந்து கொண்டான். அவர்கள் அனைவரும் திகைத்து நின்றனர். தலைவா, இப்போது என்ன செய்வது? வீரசேகரனை பிடித்துவிட்டால் எல்லா உண்மைகளும் வெளிவந்து விடுமே என்றான் செம்பியன். இல்லை என்றான் ஆதவன். அவன் குரல் இப்போது உறுதியான இரும்பு போல கடினமாக இருந்தது. அவனை இப்போது பிடிப்பது முட்டாள்தனம். அவன் இந்த சதி வலையின் ஒரு கண்ணி மட்டுமே. அவன் பிடிபட்டால் அவனை இயக்கும் பெரிய தலைகள் தப்பித்துவிடும். நாம் அவன் மூலமாக அந்த பெரிய தலைகளை, குறிப்பாக சீனத்து வணிகர்களையும் பாண்டிய ஒற்றையர்களையும் பிடிக்க வேண்டும். அவன் திட்டம் தெளிவாக இருந்தது. நாகசேனனிடமிருந்து நாம் கைப்பற்றிய ஓலையின்படி அடுத்த சந்திப்பு மூன்று நாட்கள் கழித்து செம்பருத்தி நீர்வீழ்ச்சிக்கு அருகே நடக்கவிருக்கிறது. நாம் அங்கே ஒரு பொறியை அமைக்க வேண்டும். வீரசேகரனையும் அவன் சந்திக்கப் போகும் நபரையும் கையும் களவுமாக பிடிக்க வேண்டும். அவர்கள் அந்த நீர்வீழ்ச்சி பகுதியை நோக்கி தங்கள் கவனத்தை திருப்பினர்.